Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மேக் யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். இதற்கான விடைகளை இது இந்த வீடியோ கீழே ஒரு பாக்ஸ், கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, த அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு, தர்மம். தர்மம் அப்படிங்கிற சொல் இருக்கு இல்லையா, அந்த சொல்லில் ஒரு சில மனிதர்களை இந்த பெயரை வைத்து கூட அழைப்பார்கள், கூப்பிடுவார்கள். இறுதி மூன்று எழுத்துக்களை சொல்கிறேன். ராஜன் அப்படிங்கிற மூன்று எழுத்தில் முடியக்கூடிய, இறுதி மூன்று எழுத்துக்களில் முடியக்கூடிய ஒரு சொல் தான் அது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.